MaiCinema நேயர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, கேரியரின் உச்சத்துல இருந்த நடிகனும் அந்த நடிகன் வந்து உச்சத்துக்கு போக காரணமாக இருந்த கதாசிரியரும் இயக்குனருக்குமான ஈகோ கிளாஸால ஒரு கொலை நடக்குது. அந்த கொலை எதனால நடக்கு, அந்த கொலையை செய்தவர்கள் யார் அப்படின்ற கதைக்களத்தோட உருவாக்கப்பட்ட ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் படம் தான் காந்தா. இந்த படத்தை துல்கர் சல்மான், பாக்யஸ்ரீ போஸ், சமுத்திரக்கனி, Rana டகுபதி, நாசர் இவங்க எல்லாம் லீடிங் ரோல்ல வந்து நடிச்சிருக்கிறாங்க. அந்த காலத்துடைய சூப்பர் ஸ்டார் திரு தியாகராஜ பாகவதருடைய வாழ்க்கையை ஒட்டி வந்திருக்க படம் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டாலும் அதுக்கான எந்த ஒரு கதைக்களமும் இதுல இல்லை. படத்துல வந்துட்டு ஆரம்பத்தை வந்துட்டு ஒரு வாழ்க்கையில மிகவும் போராடி சினிமா துறையில வந்து முன்னுக்கு வரான். அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு கதாசிரியர் இயக்குனருமான ஏ.கே. கோதண்டராமன் ஐயா அப்படின்ற கேரக்டர் நடிச்ச சமுத்திரக்கனி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பல விதத்துல வந்துட்டு அவன் அந்த நடிகனை வந்துட்டு உருவாக்குறாரு. ஏ.கே. மகாதேவன் அப்படின்ற துல்கர் சல்மானுடைய கேரக்டர் வந்துட்டு உருவாக்குறாரு. அப்படிங்குள்ள வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு கட்டத்துல வந்துட்டு வழக்கம் போல நடிகர்களுக்கே வரக்கூடிய அந்த ஆணவம்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா, கைத்தட்டல்களுக்காக இயக்கக்கூடிய அந்த ஆணவ போக்கால வந்து பாத்தீங்கன்னாக்கா சில விஷயங்கள் வந்துட்டு அவர் பண்ணும்போது அது கோதண்டராமன் ஐயாவுக்கு வந்து பிடிக்காம போகுது. அதனால வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேர்த்துக்கு வாக்குவாதமாயி ரெண்டு பேரும் பிரிந்து போறாங்க. கடைசி வரைக்கும் பேசிக்கொள்ளாத சூழல்ல தான் நின்று போன அந்த சாந்தா அப்படின்ற படத்தை வந்துட்டு திரும்பவும் எடுக்கிறதுக்கு வேலைகள் வந்து தொடங்குது. சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸ் லேபிளோட வந்துட்டு மாடர்ன் ஸ்டுடியோ அப்படின்ற பேர்ல எல்லாம் இந்த படத்தோட காட்சிகள் வந்துட்டு இது பண்ணி ஒரு ஸ்டுடியோக்குள்ளே பெரும்பாலும் படமாக்கப்பட்டிருக்காங்க. சில இடங்களை காட்சி அமைப்புகள் ஒரே இடத்துல சுத்திட்டு இருக்கிற மாதிரி தோன்றக்கூடியதாக தான் இருக்குது. படத்தோட இன்ட்ரோ பிளாக் வந்துட்டு நாய் பாக்யஸ்ரீ போஸோடைய கொலைக்களம் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்கா சமுத்திரக்கனிக்கும் துல்கர் சல்மானுக்குமான பகை என்ன அப்படின்றதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்போஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. குறிப்பாக சில இடங்கள்ல இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா சமுத்திரக்கனி அவர்களுடைய நடிப்பை பார்க்கும்போது அப்பப்போ இசை படத்துல வரக்கூடிய சத்யராஜ் கேரக்டர் வந்துட்டு எட்டி பார்க்கல அந்த மாதிரியான சில விஷயங்கள் வந்து இருக்கு. அது மட்டும் இல்லாம துல்கர் சல்மானுக்கு வந்துட்டு நடிப்பை சொல்லிக் கொடுக்கின்ற அந்த இடம் அத வந்து பாத்தீங்கன்னாக்கா தான் தான் நடிப்புல பெரிய ஆளு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய துல்கர் சல்மானுக்கு சரியான அடியை கொடுக்கணுன்றதுக்காக எப்படி நடிப்பை சொல்ல, அந்த துல்கர் சல்மானுக்கு எப்படி நடிப்பை சொல்லி கொடுக்கணும், அந்த துல்கர் சல்மானுக்கு நடிப்பை சொல்லி கொடுக்கறதுக்கு அவர் சொல்லி கொடுக்குற அந்த மாடுலேஷன் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா உண்மையிலே அப்ளாஸ் பயங்கரமான ஒரு ரியாக்ஷன்ல அழகாவே பண்ணியிருந்தாங்க. துல்கர் சல்மான் பாத்தீங்கன்னாக்கா எப்படி சமுத்திரக்கனி சொன்னாரோ அந்த பர்ஃபார்மன்ஸ ஒரு இது கூட மாறாம அழகா வந்துட்டு நீ துரோகிடா அப்படின்னு சொல்றது வந்து அந்த ஸ்டெப் பை ஸ்டெப் போகக்கூடிய அந்த இடத்த அந்த கண்ணாடி முன்னாடி இருந்துட்டு அழவும் முடியாம சிரிக்கவும் முடியாம அந்த அழுகைக்கு மேல வந்து சிரிப்பை கொண்டு வந்து நிறுத்துகின்ற அந்த இடத்தெல்லாம் உண்மையிலே துல்கர் சல்மான் வந்துட்டு அடி பின்னி எடுத்திருக்கான்னு சொன்னா உண்மையிலேயே வந்து பாராட்டக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஹீரோயின் பாக்யஸ்ரீ பாத்தீங்கன்னாக்கா அவர்களுடைய நடிப்புகளை வந்துட்டு அழகாகவே இது பண்ணியிருக்காரு. பாக்யஸ்ரீயுடைய கொலைக்கு அப்புறமேட்டு அந்த கொலையை விசாரிக்க வருகின்ற Rana டகுபதி வந்து பாத்தீங்கன்னாக்கா சில இடங்கள் வந்து காமெடி பண்றேன் அப்படின்ற பேர்ல வந்துட்டு அவர் பண்ற விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னாக்கா சற்று வந்துட்டு எரிச்சலை கொடுக்குற மாதிரி இருந்தாலும் அவருடைய இதுக்கு அந்த காமெடி பண்ற அதுக்கு பதிலாக அவர் வந்துட்டு வேற ஆங்கிள் வந்துட்டு இதை பர்போஸ் பண்ணியிருந்தா, இதை வந்து சரி பண்ணியிருந்தாருனாக்கா உண்மையிலே Rana டகுபதியோட நடிப்பு வந்துட்டு எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியும். அவருடைய தோற்றத்துக்கு அந்த காமெடி சென்ஸ் வந்துட்டு கொஞ்சம் சரியா ஒத்து வரல அப்படின்ற மாதிரி எனக்கு படுது. ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் அந்த துப்பறிகிற விஷயத்துல ஆகட்டும், கொலையாளி யாரு அப்படின்ற கண்டுபிடிக்கிற விஷயத்துல மிக தெளிவாகவே செயல்பட்டிருக்கு. ஆனா என்னன்னாக்கா படத்துல வந்துட்டு, ஆனா இந்த படத்துல வந்து அந்த குற்றத்தை கொலை செய்யல சம்பந்தப்பட்டவங்க ரெண்டு பேர், கொலைக்கு காரணமாக கொலைக்கு தூண்டுதலா இருந்த நபர்னாக்கா கொலைக்கு காரணமானவர் தன்னோட உயிரை அவரே விட்டுக்கிறாரு. ஆனா கொலை செய்தவர் அப்படின்றவர் பாத்தீங்கன்னாக்கா சட்டத்தின் பேர்ல அவர் இன்ஃபுளுசரா இருக்கிறதுனால எந்த காலத்திலும் ஒரு பெரிய இன்ஃபுளுசரா இருக்கிற எந்த ஒரு நபரை சட்டம் தண்டிக்காதா அப்படின்ற மாதிரி கேள்விகள் தான் எழும்பது. குற்றம் செய்த ஒரு நபர் வந்துட்டு சாதாரணமாக ஒரு படத்தை வந்துட்டு திரையிட்டுட்டு நேரா ஸ்டுடியோக்கு போகக்கூடிய காட்சிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா சட்டம் இன்னமும் இன்ஃபுளுசர்கள் அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி இன்ஃபுளுசர்களுக்கு பாதுகாப்பா இருக்கிறதா அப்படின்ற மாதிரி கேள்வி எழுப்பக்கூடிய விதத்துல இந்த படத்துல வந்துட்டு இயக்குனர் காட்சி அமைத்திருக்கிறார். குற்றவாளிக்கு தண்டனை கிடைத்திருப்பதுதானே சரியா இருக்கும். அந்த எந்த இடத்துல வந்துட்டு படத்துடைய டைரக்டர் வந்துட்டு இத காம்ப்ரமைஸ் பண்ணாரு அப்படின்றதான் நம்மளுடைய கேள்வியா இருக்குது. சட்டம் எல்லாத்தையும் அப்படிதான் பாக்குதா அப்படின்றது இந்த இடத்துல வந்துட்டு டைரக்டர் வந்து தன்னுடைய பார்வையை வந்துட்டு மாத்திக்கொள்ள, எவ்வளவு பெரிய ஆளா இருந்தா சட்டத்தின் முன் வந்துட்டு ஒரு குற்றம் செய்தவர் தண்டிக்கப்பட்டக்கூடிய விதத்துல இந்த காட்சிகள் இருந்திருந்தா சரியா இருந்திருக்கும். ஆனா அந்த மாதிரி எந்த ஒரு வேலையும் செய்யாம குற்றம் செய்தவர் சர்வசாதாரண வெளியில் நடமாடுவது என்பதெல்லாம் இதாயிட்டு இருக்குது. உண்மையிலே பாக்கியஸ்ரீ, அதை விட முக்கிய பாக்கியஸ்ரீ மற்றும் துல்கர் சல்மானுடைய காதல் காட்சிகள் எல்லாமே வந்து ரொம்ப அழகாகவே இருக்குது. அதுல எந்த விதமான மாற்று கருத்துல கவிதை போல வந்து பல காட்சிகள் வந்து அந்த ஸ்டுடியோ தவிர ரெண்டு பேரும் தனியா சந்தித்துக் கொள்கின்ற இடங்கள், அந்த பீச்ல உட்காந்துட்டு ரெண்டு பேரும் பேசுறது, அந்த நிலா ஒளி அதான் பார்த்தா அந்த காலத்துல கூட ஒரு கிளாசிக் லிரிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு பழைய கண்ணதாசனுடைய கவிதை வரிகளை நினைவூட்டுற மாதிரி வந்துட்டு ரொம்ப அழகாகவே காட்சி அமைப்புல எதுவுமே இருக்கு. துல்கர் சல்மான் கேரியர்ல இந்த படம் வந்துட்டு குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப நல்ல ஒரு படமா தான் இருக்கும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. இந்த படத்துக்கு வந்துட்டு என்னுடைய ரேட்டிங்னு பார்த்தீங்கன்னா 2.75 வந்து கொடுப்பேன் கண்டிப்பா. ஏன்னா அந்த அளவுக்கு கேமரா காட்சிகள் எல்லாமே வந்துட்டு உண்மையிலேயே அழகாகவே இது பண்ணிருக்கு. அதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா படப்பதிவுன்னு வரும்போது அது எந்த அளவுக்கு வந்துட்டு அதில் நேர்த்தியாக பண்ணணுமோ அது எல்லாமே மிக தெளிவாக பண்ணிருக்காங்க. அந்த காலத்து ஒளிப்பதிவுல இருந்துட்டு எடிட்டிங் ஏரியா வரைக்கும் எப்படி எல்லாம் இன்னைக்கு வந்துட்டு சிஸ்டம் வச்சுட்டு எல்லாத்தையும் ஈஸியா பண்ணிடலாம், ஒரு காலர்ஸ் மைக் வச்சுக்கிட்டோம் டப்பிங் இருக்கு எல்லாம். ஆனா அன்னைக்கு வந்துட்டு ஒரு படப்பிடிப்பை வந்து எந்த அளவுக்கு வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டா எந்த அளவுக்கு வந்து ரொம்ப நேர்த்தியா பண்ண வேண்டி இருக்குது. அதை விட முக்கியம் என்னன்னாக்கா அதை வந்துட்டு உரிய நேரத்துல பண்ணணும் அப்படின்றதெல்லாம் மிக தெளிவாகவே அதை வந்து காட்சி அமைப்பால ஒவ்வொரு காட்சியாவே மிக அழகாகவே செதுக்கி இருக்காங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு இந்த படம் வந்துட்டு நல்லாவே இருந்திருக்கு. குறிப்பாக ஆடியோ ரெக்கார்டிங்ல வந்துட்டு அந்த மைக்ஸை செட் பண்ண அந்த மைக்ஸ் வந்து கொஞ்சம் கூட தெரியாம இருக்கிறது. அதுக்கப்புறம் லைட்டிங்ல வந்து கேமரா ஆங்கிள் பார்த்தா லைட்டிங்ல வந்துட்டு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாம இருக்கிறது. எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா பக்காவா டீட்டெயிலிங்கா அந்தந்த இடத்துல வந்துட்டு ஆனா அந்த காலத்து சினிமா எடுக்கிறது அவ்வளவு ஈஸி இல்லை அப்படின்றத மிக தெளிவாகவே காட்டியிருக்காங்க. அந்த காலத்து இந்த தொழில்நுட்ப சிக்கல்களையும் சரியான ஆங்கிள் வந்துட்டு அதை வந்து காட்டியிருக்காங்க. எடிட்டிங்ல இருந்து எல்லா விஷயத்தையும் சரியாக காட்டியிருக்கிறாங்க அப்படின்னு தான் பார்க்க முடியுது. இந்த படத்துக்கு உண்மையிலே என்னோட ரேட்டிங்னு பார்த்தா 2.75 அப்படின்னு சொல்லலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.